ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டுமொத்த ஆஸ்திரேலிய அணியையுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பும்ரா மற்றும் akash deep இவங்க ரெண்டு பேரும் வந்து கொலை காண்டாக்கியிருப்பாங்க. அதுலேயும் வந்து ட்ரேவிஸ் ஹெட்டு எப்படியும் வந்து ஒரு ஒரு மேட்சுக்கும் ஒரு ஒரு இன்னிங்ஸுக்கும் இவர் வந்து மாட்டிடுறாரு. ஒரு புறம் வந்து சிராஜ் வச்சு செஞ்சார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆகாஷ் தீப்பும் வந்து ட்ரேவிஸ் ஹெட்டை பயங்கரமாக வந்து காண்டு ஏற்றிருப்பார். அந்த மாதிரி நடந்த ஒரு சுவாரஸ்யமான இன்சிடென்ட் பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஃபாலோ ஒன்றை கடந்துட்டாங்க. 260க்கு ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. akash deep வந்து 44 பந்தில் 31 ரன். இவர் வந்து ஒரு பேட்டர் மாதிரியே வந்து நினச்சிட்டார் போல். ஸ்டம்பிங் முறையில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து அவுட் ஆயிருப்பார். சரி, எப்படியோ வந்து டீமை வந்து ஃபாலோ ஆனை வந்து தாண்ட வச்சு ஓரளவுக்கு வந்து காப்பாற்றிட்டாங்க. ஃபாலோ ஆன் மட்டும் தாண்ட வைக்கல அப்படின்னா இந்தியாவோட நிலமை வந்து இன்னும் மோசமாக வந்து போயிருக்கும். ஒரு புறம் வந்து இந்த மாதிரி பவுலர் வந்து அடிக்கிறது சந்தோஷமாக இருந்தாலுமே கூட இன்னொரு புறம் வந்து நம்ம 2024 இந்த ஒரு 25 சீசனில் நம்ம இந்திய அணியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பேட்டிங் ஆவரேஜ் வந்து யார் யாருக்கு எவ்வளோ இருக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா kl rahul தான் வந்து டாப்பில் இருக்கார். அந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 38.50 வச்சுருக்காரு. ஜடேஜாவும் டாப்பில் இருக்கார், 37.16 வச்சுருக்காரு. அடுத்த இடத்துல சுப்மன் கில் 31.83, அடுத்து rishabh pant 26.62, அடுத்து jaiswal 25.62. ஸோ இவங்கெல்லாம் கூட ஓகே. அந்த கடைசி ரெண்டு இடத்த பாருங்களேன். நம்ம virat kohli வந்து 9.12 வச்சுருக்காரு 2024-25 இந்த டெஸ்ட் வேர்ல்டு கப் சீசனில், அதாவது பேட்டிங் ஆவரேஜ் ஃபஸ்ட் இன்னிங்ஸில். அடுத்து ரோஹித் வந்து 8.85. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து சொதப்புறது தான் வந்து இந்திய அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவாகவே வந்து இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஆடி இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி நிலமை இந்தியாவுக்கு வந்திருக்காது. ஈஸியாக வந்து நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்கலாம். இப்போ வந்து பவுலர்ஸ் வந்து கடைசி நேரத்தில் ஒரு 40 ரன் வந்து அடித்து கொடுத்து இந்தியா வந்து ஃபாலோ ஆன கடக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு இப்போ வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. 260 கால் அவுட் ஆனாங்க. அடுத்து ஆஸ்திரேலியா செகண்ட் இன்னிங்ஸ் ஆடுறாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா லபுஷேன் மற்றும் கவாஜா ரெண்டு பேருமே பும்ரா அடுத்தடுத்து வந்து ஆட்டம் இழக்க வச்சிருக்காரு. ஸோ இந்திய அணிக்கு வந்து பவுலிங் யூனிட் அப்படின்னு பார்க்குறப்ப மற்ற பிளேயர்ஸ் வந்து பெருசாக சப்போர்ட் வந்து பண்ணுறது கிடையாது. பும்ரா ஒரு ஆள் தான் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து எஃபர்ட் போட்டு தொடர்ந்து வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காரு. இந்திய அணியில் வந்து மற்ற ஒரு 3 பிளேயர்னால் நம்மளேயும் 3 பிளேயர் வந்து இருக்கணும். இப்போ ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்க அப்படின்னா கம்மின்ஸு, ஹெசல்வுட்டு, ஸ்டார்க்கு 3 பேர் இருக்காங்க. ஒருவேளை ஹெசல்வுட் இன்ஜுரி ஆனால் போலந்தை உள்ளே கொண்டு வந்துடுறாங்க. 3 பேருமே கான்ட்ரிபியூட் வந்து பண்ணுறாங்க. பட் இந்தியாவில் அப்படி கிடையாது. பும்ரா மட்டும் தான் மாங்கு மாங்குன்னு பால் போட்டு விக்கெட் எடுக்கிறாரு. சிராஜ், ஆகாஷ் தீப்லாம் வந்து பெருசாக சப்போர்ட் வந்து கிடையாது. ஒரு akash deep கூட யங் பிளேயரு, பட் சிராஜ் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணணும், பும்ராவுக்கு ஈக்குவலாக போடணும். பட் சிராஜ் வந்து பர்ஃபார்மன்ஸில் வந்து போர் தான். பட் akash deep வந்து ஓரளவுக்கு வந்து பரவாயில்ல தான். அவருடைய பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் ஒரு விக்கெட் எடுத்தார், கரெக்டான லைன் லென்த்தில் போட்டார், பேட்டிங்கும் நல்லா ஆடி கொடுத்துட்டு போயிட்டார். பேட்டிங்கும் வந்து சிராஜ் வந்து சொதப்பல் தான், ஒரு ரனில் அவுட் ஆயிருப்பார். பட் akash deep வந்து 31 ரன் இந்தியாவை காப்பாற்றினதே வந்து இவர் தான். அப்போ அந்த மாதிரி வந்து இவர் வந்து பேட் பிடிச்சிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பால் வந்து இவருடைய கால் பேடில் போயிட்டு வந்து மாட்டிக்கும். அந்த மாதிரி வந்து கால் பேடில் வந்து மாட்டிக்கணும்னா அந்த பாலை எடுக்கிறதுக்கு வந்து ஹெட் வந்து பக்கத்தில் வந்துருப்பார். அந்த சமயம் வந்து பாலை எடுத்த akash deep பார்த்தீங்க அப்படின்னா கையில் கொடுக்காம தூக்கி கீழே போட்டிருப்பார், வந்து எடுத்துக்க அப்படிங்கிற மாதிரி. டக்குனு ட்ரேவிஸ் ஹெட்டு கடுப்பாயிருப்பார். கடுப்பாகி முறைச்சி பார்த்துருப்பார். முறைச்சி பார்த்தோன்னா வந்து சாரி சாரி அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் akash deep வந்து சொல்லியிருப்பார். இன்னும் பேட்டிங்கில் பெருசாக அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைல்ல, ஒரு 10 மேட்ச்லாம் ஆடிட்டார் அப்படின்னா பால் எடுத்துகிட்டு போடா அப்படின்னு திமிர காமிச்சிருவார். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பால் எடுத்து கீழே போட்ட அந்த ஒரு தருணம் வந்து ஆல்ரெடியே பேட்டிங்லாம் மொத்த ஆஸ்திரேலியாவையும் கடுப்பேற்றி விட்டுருக்காரு. இப்போ ஹெட்டை ஒரு படி மேலே போய் இன்னும் பயங்கரமாக வந்து காண்டேற்றி விட்டுருக்காரு AKASH DEEP. நன்றி.